மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்காக வீரா வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். கண்மணியை எதிர்த்து வெளுத்து எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து கரெக்டாக மரியாதையாக வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்க ஏன் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து அங்கே வீரா வந்துடுறாங்க. வந்தோடனே ஆமாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க மாறன்கிட்டையும் கண்மணிக்கிட்டையும். இல்லை இந்த மாதிரி இவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வம்பெழுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறா நீ செஞ்சது தப்பு அப்படின்னோடனே, என்ன வீரா பேசுகிற, நான்லாம் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வந்து வெறும்னா கையிலெல்லாம் பேசியிருக்க கூடாது, இதுக்கு வந்து இந்த மாதிரி வம்புழுக்கிறவங்களுக்கெல்லாம் நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து செருப்பு போட்டிருக்கிறத எடுத்து பலாருன்னு அடிக்க போயிட்டாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து கண்மணியை வந்து கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஆமாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு இவர் மேலே என்ன ஒரு ஆதாரமும் கிடையாது, அவர் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, என்ன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறப்ப, சும்மா நிறுத்து கண்மணி, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் பேசுகிற, அங்கே பாரு அங்கே நிற்கிறாங்கல்ல அவங்க அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறப்ப, ஏம்மா இவரை வந்து நீ கன்ஃபார்மாக உறுதியாக வந்து இவரை பார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் திரும்பி பார்த்தேன், அங்கே அவர் நின்னார், இங்கே பாரு தோராயமெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி அவங்ககிட்ட சொல்லிட்டு க அவங்க அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்க அந்த பொண்ணு. அந்த சமயத்தில் இங்கே பாருங்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த கடையில் வந்து சொல்லிட்டேன், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு விஷயமும் ஆதாரம் இல்லாமல் யார் மேலேயும் யாரும் பழி போடக்கூடாது, இது வந்து நல்லதுக்கு இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து வேலை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீ செஞ்ச இல்லை மாறா இவர் அடித்ததுக்காக மரியாதையாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னோடனே, யார் யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிற, உன் வேலையை பாரு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி முகத்துக்கு முன்னாடி கையை நீட்டி கோவத்தோடு வந்து உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு செம ஆவேசத்தோடு போகிறாங்க. இந்த பக்கம் கண்மணியும் வந்து வீராவும் செம மாசாக வந்து மோ கண்ணுக்கு இல்லை நேருக்கு நேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படியே வந்து கிளம்பி இப்போ வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே மாடியில் வந்து செம கோவத்தில் வந்து மா மாறன் இருக்காங்க. அப்போ தான் வந்து வீரா வராங்க. வந்தோடனே வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நானாவது பரவாயில்ல வெறும் கையில் தான் அடித்தேன், நீ என்னென்னா காலில் கட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டியே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, ஆமாம் அவனுக்கு வந்து இதெல்லாம் பத்தவே பத்தாது, ஆனால் எனக்கு ஒன்று மட்டும்தான் புரியல, ஏன் எதுக்காக வந்து கண்மணி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் அக்கா வந்து அவனுக்காகலாம் ஒன்றும் சப்போர்ட்டெல்லாம் பண்ணலை, என்னை எதிர்த்து நிற்கணும் அதுக்காக மட்டும்தான் அவ வந்து இப்படிலாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு முன்னாடியே வந்து அக்கா இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா, ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க, ஏன் அவங்களுக்கு பிடிக்காம தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுக்கப்புறமா இந்த வீட்டுக்கு வந்தது, ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து அவங்க எனக்கு எதிராக தானே நின்றுருக்காங்க, இவனை வேலைக்கு வந்து சேர்க்க வேணாம்னு நான் சொன்ன ஒரே காரணத்துக்காக உள்ளுக்குள்ளே கடைக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க சேர்த்துருக்காங்க, அவங்க வந்து என்னை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ பாரு அவன் வந்து தேவையில்லாமல் அவனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகுது தெரியுமா கடையில். இதுக்கு முன்னாடி ராகவன் வந்து இப்படிலாம் வந்து கேட்டதே கிடையாது. இதே மாதிரி ஒரு விஷயம் முன்னாடி நடந்திருந்தால் அவனே வந்து இந்த மாதிரி வந்து அடித்து துரத்தி விட்டுருப்பான். இப்போ என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ வேணால் வந்து இளநீ வாங்கி தரேன் சாப்பிட்றியா, கொஞ்சம் வந்து அமைதியாக சாந்தமாக கோவப்படாத வீரா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க.
அப்போ தான் வந்து ராத்திரி மாறன் கிட்ட வந்து இப்படி ஒரு குணம்லாம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ராகவன் வந்து கண்மணி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, உங்கள் அப்பாவுக்கு வந்து சுத்தமாக அவரை வந்து பிடிக்காது, ஆனால் கடையில் மொத்த நிர்வாக பொறுப்புலேருந்து எல்லாமே வந்து அவர் சொல்கிறத தான் எல்லோரும் கேட்குறாங்க. நீங்கள் அதை நானே இப்போ தான் உணர்றேன். கடையில் வந்து யாராவது வேலை செய்கிறவங்கள நான் கூப்பிட்டா கூட ஒரு ரெண்டு செகண்ட் வந்து கழித்து தான் அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட மதிப்பு கொடுத்து பேசுகிறாங்க தவிர இதெல்லாம் வந்து நான் கவனிக்காமல் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், நான் நிறைய விட்டு கொடுத்துட்டேன் போல் அப்படின்னு சொல்கிறது இப்போ தான் தப்பு பண்ணிட்டேன், அவனை பற்றின விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் புரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராகவன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட வந்து மாறன் செஞ்ச நன்றி எதுவுமே வந்து புரிஞ்சிக்காம கண்மணி பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடறாங்க முழுசாக. இப்போ என்ன செய்யறது, மொத்த கடை நிர்வாகத்தை எப்படி நம்ம எடுத்துக்கிறது நம்ம பக்கம் அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி வந்து ஒரு அதிரடியாக வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி முதல்ல வந்து கடையில் வந்து யார் யாரெல்லாம் மாறனுக்கு எதிராக இருக்காங்கங்கிற ஒரு லிஸ்ட் எடுத்து அவனுக்கு பிடிக்காதவங்க எல்லாரும் வந்து சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாரையும் எடுங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா மொத்த பேரையும் நம்ம பக்கம் அவங்க அத்தனை பேரையும் வர வச்சுட்டு இந்த கடைக்கு உரிமை வந்து இதுக்கப்புறம் விட்டு வைக்கக்கூடாது, அப்புறம் வந்து நம்மளை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க, இன்றைக்கி பாருங்கள் நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போனால் அப்போ கடையோட முதலாளி அவர் தானே, நீங்கள் கிடையாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சுல எல்லாருக்கும். ஆமாம் எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இதுக்கு ஒரே தீர்வு உங்கள் அப்பா கிட்ட வந்து பேசி இந்த கடையில் வந்து யார் பெரிய ஆள், யாருக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து கேட்டுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ தானே, முதல்ல ஆளுங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம சொந்தக்காரங்கள்லேருந்து கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் திரட்டுவோம், அதுக்கப்புறமா அடுத்தது வந்து அப்பா கிட்ட பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சரின்னு முடிஞ்சதுக்கப்புறமா வந்து கீழே வராங்க. வந்தோன்னே வந்து ராமச்சந்திரன் ஆசையாக பசிக்குது, அப்பாடா இன்றைக்கி வந்து அந்த சமயக்காரன் இல்லை நம்ம நல்லதாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. என்ன சாப்பாடு எதுவுமே இல்லையா, நாக்குக்கு ருசியாக சாப்பிட்லான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது அப்படின்றப்ப கரெக்டாக வந்து அந்த சமயக்காரரும் இந்த பக்கம் கண்மணியும் வந்துடுறாங்க. மாமா இதெல்லாம் சாப்பிடுங்க அப்போ தான் வந்து இது தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாயை விரிச்சிட்டு வந்து ரெண்டு இலையை போட்டு வந்து வள்ளி வந்து கரெக்டாக வந்து மாறன் வீரா ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்டு போயிட்டுமே பரவாயில்ல, நம்ம தரையில் உட்காந்து சாப்பிட்டா தான் நமக்கு நல்லா வந்து ஜெரிமான சக்தியிலேருந்து எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் சாப்பாடு போடுறாங்க. கூட வந்து மட்டனும் வச்சுட்டு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, யார் இந்த மாதிரிலாம் வந்து சமைச்சு கொடுப்பா, எல்லாரும் சமைக்கிற கைக்கு வளையல் போடலான்னு கேட்பாங்க. தங்கத்தில் என்ன உன் கைக்கு வந்து என்ன வேணாலும் கொடுக்கலாம், இவ்வளோ நல்லா ருசியாக சாப்பிட கொடுத்து வச்சுருக்கணும். சில பேர்லாம் என்ன சாப்பிட்றாங்க டேஸ்ட்டு இல்லாமல் மேலே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து வேணுன்ட்டே ராமச்சந்திரனை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கையை பிடிச்சி கொஞ்சம் நேரம் பேசாமல் இரேன், எதுக்காக இப்போ வந்து வம்புழுக்கிற அப்படின்னு, நீ கொஞ்சம் அமைதியாக கம்முன்னு இரு, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், இப்போ பேசலைன்னு வச்சுக்கோயே எப்பயுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே வந்து சாப்பிட்றாங்க. இங்கே வந்து வேறு வழியே இல்லாமல் ராமச்சந்திரன் வந்து இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் மாறன் வந்து இப்போ தான் மனசு திருப்தியாக இருக்குது, வயிறு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. வள்ளி வந்து சாப்பாடு இலையெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு போகிறப்ப இதுக்கெல்லாம் வேணும்னா தன்னால் வாயை திறந்து கேட்டால் தான் கிடைக்கும் அண்ணா அப்படின்னு சாப்பிட்டு சாப்பிடு நீ நல்லா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மாமா அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, அவங்க எப்படி வேணால் போயிட்டு போகிறாங்க, நீங்கள் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி வள்ளி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இந்த பக்கம் மாறன் வீரா கண்மணி, வள்ளி, ராமச்சந்திரன் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க ஹாலில். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சொந்தக்காரங்க யாரோ வராங்க. வாமா வாமா, எப்படி ராமச்சந்திரன் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் என்ன கண்மணி எப்படி இருக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, கடைக்கெலாம் போயிட்டுருக்கேன்ல அப்படின்னு. சரி சரி கடை நிர்வாகத்துலேயும் வந்து பொறுப்பேற்று பார்க்குறியா? ஆமாம் என் மருமகன் நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ராமச்சந்திரன் பாராட்டி பேசிகிட்டு இருப்பேன். கரெக்டாக தூக்குவாளி எடுத்துகிட்டு வந்ததை கொடுத்துட்டு என்னம்மா இது அப்படிங்கிறப்ப, இதுலையா இதில் மட்டன் குழம்பு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு உனக்கு பிடிச்சது தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு இருந்தா வீட்டில் செஞ்ச உனக்காக தான் ந நல்லிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா கொண்டா கொண்டா நான் கூட வந்து சாப்பிடணுமே என்ன சாப்பிடலையே அப்படிங்கிறப்ப டக்குன்னு கண்மணி வந்து டக்குன்னு பிடுங்க வராங்க. மாமா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அவர் வந்து டயட்டில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, அவருக்கு அதெல்லாம் செட் ஆகாது, வாரத்தில் நாலு நாள் சாப்பிட்றவருமா, நல்லா ஆரோக்கியமாக உடல் உழைச்சி வேலை செய்கிறவர், அவருக்கு போய் இப்படிலாம் சொன்னால் அப்படி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறனும் வீராவும் வந்து சிரிக்கிறாங்க. கை கெட்டுறது வந்து இதையும் வந்து இவ பிடுங்குறாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். அப்போ தான் வந்து வீரா வந்து கரெக்டாக யோசிக்கிறாங்க, கண்மணி நீ வந்து மாறனை வந்து வெறுக்கிறதா நினச்சி இந்த குடும்பத்தில் நிறைய சிக்கல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் நான் எப்படி தடுக்க நிறுத்தாமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் நீ ஆயிரம் நினச்சாலும் என் பக்கம் வந்து என் புருஷன் இருக்கான், என் புருஷனை வச்சு நிச்சயமாக இந்த குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து நான் உருவாக்கி இது எல்லாத்தையும் பிரிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிறாங்க. ராஜேஷ் அம்மா வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, இந்த கண்மணியை வச்சு தான் நம்ம இந்த பெரிய பெரிய திட்டம்லாம் போடணும், ரொம்ப நாள் ஆச்சு எதுவுமே செய்யாமல் அமைதியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பங்குக்கு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.